Hi friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான இட்லி தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு கைக்குத்தல்அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் எந்த அரிசி இட்லிக்கு தோசைக்கு சேர்த்துவீங்களோ அதே அரிசி எடுத்துக்கோங்க. கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக கருப்புளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயத்தை அலசிட்டு நல்லா ஊற வச்சிடலாங்க. அதே தண்ணியோட அரிசியை நாலஞ்சு டைம் அலசிட்டு ஊற வச்சிடலாங்க. ஓவர் நைட்டு ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் வெந்தயத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாங்க. நல்லா அரைச்சி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு சுற்று விட்டுட்டு இப்போ தோண்டிடலாங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா ஆட்டி வரணுங்க. தோண்டி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா புளிச்சு வரட்டுங்க. இப்போ நைட்டு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ நல்லா பொங்கி வந்திருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக மொறுமொறுப்பாக தோசை எல்லாமே ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இட்லி ஊற்றிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லியை ஊற்றி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்பவே சாஃப்டாக வருங்க. தோசைக்கு வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ரொம்ப திக்காக இருக்குது மாவு. இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துட்டு இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எப்பயும் போல் தோசை ஊற்றலாங்க. பாருங்கள் தோசை எப்படி வருதுன்னு. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வருங்க. நீங்கள் எப்பயுமே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற தோசை குழந்தைங்க சாப்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கோன் மாதிரி டிசைனாக பொம்மை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ அழகாக தோசை வருதுன்னு பாருங்கள். மொறுமொறுப்பாக ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த தோசை டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். தோ இட்லி எவ்வளோ பஞ்சாட்டம் ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.